ஒரு விஷயம் காமிக்கிறேன்,
வாங்க பார்க்கலாம்.
எட்டுக்காலி எவ்வளோ அழகாக கூடு கட்டுது பாருங்க. நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
நான் பார்த்துருக்கிறேன்ப்பா.
பார்த்துருக்கீங்களா?
நீ தான் வகை வகையாக கூடு கட்டுவியே.
ஓ, அந்த கூடு
ஐ சூப்பராக தான் கட்டுது. ஒரு மனுஷன் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சிரமம். 2 செகண்டில் ஒரு வீட்டை கட்டி பிடிச்ச இந்த எட்டுக்காலியா எவ்வளோ ஆர்ட்டோட கட்டுது.
ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
வரி பணம் கட்ட வேண்டாம், இடத்து வரி கட்ட வேண்டாம், பர்மிட்டு கட்ட வேண்டாம்,
அதானே இழுத்து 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 எப்படி சார் வர. ஏய் ஏய்
கரண்ட்டுக்கு கட்ட வேண்டாம், கொத்தனாரை பார்த்து பேச வேண்டாம், இன்ஜினியரை பார்த்து பேச வேண்டாம். எவ்வளோ ஈஸி.
இதெல்லாம் போட்டும் ரொக்கம் கொடுக்க வேண்டாம், அதை முதல்ல பாரு.
ஆ ஆஹா. ஆனால் என்ன, அதை அழிச்சா ஊருக்கே தெரிஞ்சிடும். இதை அழிச்சா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட தெரியாது.
ம் தெரியாது.
இது வீட்டை அடித்தா. ஆமாவா இல்லையா?
ஆமாம் ஆமாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுது, செத்த நேரத்தில் ஓட்டடை பிடிச்சிருக்குன்னு ஒரு விளக்கமாத்த போட்டு கிண்டி எடுத்துருவோம்.
ஒரு விளக்கமாற வச்சு ஒரே கிண்டு கிண்டி போடுறோம். ஐயோ பாவம், அது எவ்வளோ டிசைனில் கட்டுது பாருங்க. எங்களை மாதிரி பார்க்காம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா, அக்கா நாங்களும் இப்போ தக்கா பார்க்குறோம்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் இன்றைக்கி தான் இவ்வளோ கிளியராக பார்க்குறேன். நான் பார்த்த வீடியோ உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணிட்டேன். ஓகேங்க.